திருச்சிற்றம்பலம். ஞானிகளின் வாழ்வில் என்ற தலைப்பில் பட்டினத்தார் வாழ்வில் நடந்த சுவையான நிகழ்ச்சியை இன்று காண இருக்கிறோம். ஒரு முறை பட்டினத்தார் பல திருத்தலங்களை தரிசித்துவிட்டு வயல்வெளிகளின் நடுவே சென்று கொண்டிருக்கும் போது களைப்பின் மிகுதியால் வயல்வெளி வரப்பின் மீது தலை வைத்து படுத்திருந்தார். அந்த சமயம் அங்கு வந்த பெண்களில் ஒருத்தி சொன்னாள், இங்க பாருடி, எவ்வளவு பெரிய gnani தரையில படுத்திருக்காரு. அதற்கு மற்றொருவள் சொன்னாள், இவர் பெரிய ஞானியாக்கும், தரையில படுத்திருந்தாரும் தலைமாட்டுக்கு சுகமா வரப்பு மேல படுத்திருக்காரு, அப்ப எப்படி இவர் gnani ஆவாரு என்று சொல்லிவிட்டு சிரித்தபடியே சென்று விட்டார்கள். இதை கேட்ட பட்டினத்தார் சிரித்து கொண்டார். இறைவா, இந்த துறவிக்கு இன்னும் சோதனையா என்று சொல்லிவிட்டு வரப்பிலிருந்து தலையை எடுத்து தன் கையையே அண்டையாக வைத்துக் கொண்டார். சற்று நேரம் கழித்து அங்கு வந்த அதே பெண்களில் ஒருத்தி சொன்னாள், இங்கே பாருடி, நாம சொன்னதை கேட்டதும் வரப்பிலிருந்து தலையெடுத்துட்டு தான் கையவே அண்டை கொடுத்து படுத்திருக்காரு, இவர்தான் உண்மையான துறவி. அதற்கு மற்றொருத்தி பதில் சொன்னாள், இவர் பெரிய துறவியாக்கும், வழியில போற நாம சொல்ற பேச்சையெல்லாம் கேட்டு அதுக்கேத்த மாதிரி இவர் மாத்திக்கிட்டார்னா இவருக்குன்னு சுய அறிவு இல்லையா, இவர் பெரிய துறவியா என்று கேட்டபடியே சென்று விட்டார்கள். அப்பொழுதுதான் பட்டினத்தாருக்கு புரிந்தது, இது இறைவனின் திருவிளையாடலில் ஒன்று என்று. நோக்கம் தூயதென்றால் பிறர் என்ன சொல்வார்களோ என்று சிந்தியாமல் அதன் வழியே செல்ல வேண்டும் என்பதை கடவுள் உணர்த்தியதாகவே பட்டினத்தார் நினைத்தார்.